அன்புள்ளம் கொண்ட மீனராசி அன்பு சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். மீனராசி அன்புள்ளங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல். என்ன அப்படி முக்கியமான தகவல் மீனராசிக்கு? முன்பதிவில் சொன்னது போல ஜாதக பாதகங்களை தூக்கி எறிந்துவிட்டு நான் அன்றாட நடைமுறை வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு சூட்சுமம் உண்டா? அந்த தான் நாம் இந்த பதிவில் பார்க்குறோம். ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டால் முதல்ல சந்தோஷம் வேணும், கணவன் மனைவி ஒற்றுமை வேணும். மீனராசி அன்புள்ளங்களே, மனிதனுக்கு என்ன மூணு பிரச்சனை? என்ன? ஒன்று குடும்ப சந்தோஷம், இன்னொன்று நம்ம கையில் எப்பவுமே வற்றாத பணம், இன்னொன்று நாம் நினைக்கக்கூடிய ஆசையின் புகழ். புகழ் என்ன? ஒரு சினிமா துறையில் இருந்தால் நம்ம ஒரு பெரிய ஆளாகணும், அல்லது அரசியலில் ஒரு பெரிய ஆளாகணும், அல்லது தொழிலில் நாம் வந்து ஒரு பெரிய தொழிலதிபராக மாறணும், இல்லை வியாபாரத்தில் ஒரு தந்திரமிக்க நல்ல புகழ்ச்சியை பெறணும். இதுதானே ஆசை, இது எல்லாருக்கும் இருக்கும். இப்போ மீனராசிக்காரா இந்த மூன்று விதமான ஆசைகளை நாம் ஜாதகத்தை பார்க்காமல் அந்த கிரக ஏற்றத்தாழ்வுகளை தூக்கி எறிந்துவிட்டு நான் அன்றாட செயல்பாடுகளிலே வெற்றி பெற முடியுமா அப்படின்னா நிச்சயமாக முடியும் மீனராசி அன்புள்ளங்கள். பொதுவாக மீனராசினாலே அது ஒரு விதமான ஈர்க்கக்கூடிய தன்மை உள்ள ராசி. குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. அப்போ குருன்னு உள்ளே எடுத்துக்கிட்டாலே ரெண்டு ராசிக்கு அவர் சொந்தமாகிறார், தனுசுக்கும் மீனத்துக்கும். அப்போது நாம் இப்போ மீன ராசி அன்புள்ளங்கள் முதல்ல ஒரு குடும்ப சிக்கல்னு வருது வைங்க. இப்போ குடும்பத்துக்குள்ளே வந்து கணவன் மனைவி ஒற்றுமை இல்லை, சந்தோஷமே இல்லை, காதலன் காதலி பிரச்சனை, அல்லது குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு பெரிய சிக்கல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. இதை நடைமுறை வாழ்க்கையில் என்ன பண்ணுறது? ஒன்று. இன்னொன்று, எனக்கு பணம் என்பது பெருசாக வீட்டில் இருக்கிறதே இல்லை, தங்குறதே இல்லை. என்கிட்ட பணம் பெருசாக ஒரு அளவுக்கு அதிகமாகவும் இருக்கிறது இல்லை, எனக்கு தேவைக்கே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசிக்காரங்களுக்கு தான் இந்த தந்திரங்கள்லாம். செல்வ பலமோடு இருக்கக்கூடிய மீனராசிக்கு இல்லை. ஏன்னா அவளுக்கு கிரகங்கள் நன்மை செஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ தட்டு தடுமாறி இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபர்கள், ஒரு புகழை பெற முடியவில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசிக்காரர்களுக்குத்தான் இந்த பதிவில் சூட்சும தந்திரங்கள். அந்த வகையில் முதல் பிரச்சனையாக நாம் எதை எடுத்துக்கிடலாம்? குடும்ப சிக்கலை எடுத்துக்கொள்ளலாம். குடும்பம்னாலே நமக்கு சந்தோஷம் வேணும், கணவன் மனைவினாலே ஒரு அன்பும் ஆசபாஷமும் வேணும்.
இது இல்லைனாலே அது குடும்பம் இல்லை, அதுக்கு பேர் குடும்பம் கிடையாது. அப்போ மனசில் நிம்மதி இருக்காது. அப்போ மீனராசிக்காரங்க இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருந்தால் நீங்கள் தினமும் ஒரு பழக்கத்தை வச்சுக்கிடணும். மரம், செடி, கொடி, எந்த இனங்களாக இயற்கை தாவரங்கள், அவைகளுக்கு தினமும் நீங்கள் உணவு கொடுக்கணும். உணவுனா என்ன? தண்ணீர். நீங்கள் தண்ணியை தினமும் இரவில் கொடுக்கணும். இதுதான் சூட்சுமம். மீனராசிக்காரங்க குடும்ப சங்கடங்கள்லேருந்து விடுபடுவதற்கு நாம் தினப்பழக்கமாக தினமும் பழக்கமாக வச்சுக்கணும். பரிகாரமாக செய்யக்கூடாது. பரிகாரங்கிறது ஒரு நாள் செய்துட்டு போகிறது, அது அது சரியான சாத்தியம் இல்லை. தினப்பழக்கமாக வச்சுக்கணும். ஒரு இயற்கை செடிக்கு தினமும் இரவு நேரத்தில் சூரியன் மறைந்த பிறகு தண்ணீர் ஊற்ற வேண்டும். அப்படி ஊற்றுனீங்க அப்படின்னா மீன ராசிக்காரர்களுக்கு சாகிற வரைக்கும் குடும்ப சிக்கலே வராது. கல்யாண தடை வராது, குடும்ப உறவுகளுக்குள்ள மனக்கசப்பு இருக்காது, கணவன் மனைவி பிரிய மாட்டேன். இப்படி குடும்ப சிக்கல் எதுவாக இருந்தாலும் உங்கள் கிட்டேயே வராது. இந்த இயற்கை உங்களை பாதுகாக்கும். ஏதாவது ஒரு செடிக்கு வச்சுக்கணும். இப்போ இன்னொரு பிரச்சனை என்ன? பணம். மீனராசிக்காரர்களுக்கு பணம். இப்போ இந்த பணம் நான் வேலைக்கு போகிறேன், வியாபாரத்துக்கு போகிறேன், தொழில் செய்கிறேன், நீதிபதியாக இருக்கேன், நான் வக்கீலாக இருக்கேன், யாராக வேணா இருங்க, பணம் வேணும்ல. இந்த பணம் நம்மளிடம் எப்பவுமே செல்வ செழிப்பாக இருக்கணும். பணம் இல்லாமல் கஷ்டப்படுகின்ற மீனராசிக்கு தான் இந்தது. பணத்தோட செல்வ செழிப்போடு சில மீனராசிக்காரா இருப்பா. அவளுக்கு கிரகங்கள் ஏற்கனவே அவங்கள்ட்ட உட்காந்தாச்சுன்னு அர்த்தம். அதனால் நம்ம ஜாதகத்தை நம்ம இப்போ பார்க்க வேண்டாம். அப்போ மீனராசிக்காரர்களுக்கு பணம் வருவதற்கு தினமும் என்ன பழக்கத்தை வைக்கணும்? இப்போ தினமும் வந்து குடும்ப சங்கடங்கள் தீர்வதற்கு ஒரு செடிக்கு தினம். அப்போ செடின்னா ஒரு ஏதோ ஒரு மூணு செடியை வாங்கி கொண்டு வந்து வச்சுட்டு தினமும் ராத்திரி ராத்திரி அதுக்கு தண்ணி விடலாம், விடலாம்ல. அப்போ அது எளிமையாக ஒரு பழக்கமாக மாற்றிக்கலாம். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தினமும் பண்ணணும், ஒரு நாள் கூட தவற விடக்கூடாது. அப்போ அது குடும்ப சிக்கல் தீர்ந்து போயிடும். இப்போ பண சிக்கல் தீரணும்ல, இதுக்கு என்ன வழி அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். இப்போ பண சிக்கல் தீரு தீரணும் அப்படின்னா யாராவது ஒரு அஞ்சு வயசு அஞ்சு வயசு குழந்தைங்க, கன்னி குழந்தையாக இருக்கணும். இது மீன ராசிக்காரர்களுக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அஞ்சு வயசு குழந்தைக்கு தினமும் பூ வாங்கி தரணும். இது பழக்கமாக வச்சுக்கிடணும். பூ பூ எப்படிங்க தினமும் நான் வாங்கி கொடுக்குறது, யாருக்கு கொடுக்குறது? பக்கத்து வீடு, பக்கத்து வீடு, தெருவு, இங்கே நம்ம பார்க்கின்ற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல கொடுக்கலாம். தினமும் என்னால் பூ கொடுக்க முடியாது. ஏன்னா பணங்க, பணம் உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டுருக்குன்னு பணத்துக்காக கஷ்டப்படக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு இது சூட்சும தந்திரம். பணங்கிறது பெரிய நம்ம இன்றியமையாத ஒன்று. அப்போ பணம் தேவைக்கு நாம் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்கத்தான் வேணும். இப்போ தினமும் ஒருத்தருக்கு ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு நான் எங்கே போய் பூ வாங்கி கொடுக்குறது, என்கிட்ட காசு இல்லை இல்லை. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, தினமும் ஒரு ரூபாய் நாணயத்தை பூக்கடையில் கொடுக்கணும். இப்போ எப்படி கொடுப்பீங்க? அவங்க வாங்குவாங்கள்ல. அப்போ ஒரு ரூபாயை கொடுத்துட்டு ஏதாவது ஒரு பூ, ஒரு ரூபாய் கொடுத்துட்டு கொஞ்சோண்டு இதழ்களை கூட நீங்கள் வாங்கலாம். வாங்கி சட்டைப்பையில் வச்சுட்டு, ஏன்னா குழந்தைக்கு கொடுக்கணும். தினமும் உங்களால் அஞ்சு வயசு குழந்தைக்கு பூ கொடுக்க முடியும் அப்படின்னா செல்வ செழிப்பு ஒரு ஒன் வீக்லேயே வந்துடும். அப்படி முடியாத நபர்கள் இதை செய்யலாம். செல்வ செழிப்பு எப்பவுமே நீங்கள் வாழுகின்ற காலம் வரை உங்களுக்கு பணம் தடையே இருக்காது. இன்னொன்று என்ன, நினைச்ச ஆசை, புகழ் பெறுவது, சினிமா, அரசியல், இப்படி நினைத்த இலக்கை நாம் அடையணும். அது ஒரு ஒரு பெருமைக்காக ஒரு புகழ் தானாக நமக்கு வந்து சேரணும் அப்படின்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும். ஜாதகத்துக்குள்ளே கிரகங்கள் ஏற்றமாக இருக்குது, இறக்கமாக இருக்குது, அது தப்பாக இருக்குது அப்படின்னு அந்த மனக்குழப்பம் வேணாம். ஏன்னா நம்ம ஜாதகத்தை பார்க்க வேணாம், அது இருக்குது இல்லை என்றே நினைத்து கொள்ளலாம். நடைமுறை பழக்கத்திலே சில பழக்கங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் உயர வைக்கும், சில பழக்கங்கள் கீழே கொண்டு போய் விட்டுரும். பார்க்குறோம் இல்லையா, தீய பழக்கங்கள்லாம் வச்சுருந்தாங்கன்னா அவங்க வீணாக போகிறாங்கல்ல. அந்த மாதிரி இது வேத சூட்சுமங்களில் புகழுக்காக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நிச்சயமாக சொல்லுகின்றேன், சூரிய தேவனை நீங்கள் வழிபடணும். குரு பகவான் ஆதிக்கத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, நிச்சயமாக சூரிய தேவனை வழிபடணும். சூரிய தேவனை நாம் எந்த நேரத்துக்கு வழிபடுறது, அது ஒரு கணக்கு வரும். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் சரியாக ஒன்பது மணி பத்து மணி காலை நேரம் முடிஞ்சு மதிய நேரம் தொடங்கும். அந்த நேரத்துக்கு சூரிய வழிபாடு செய்யணும். இது ஒரு பழக்கமாக நீங்கள் வச்சுக்கிடணும். புகழுக்கு சொந்தக்கார கிரகம் சூரியன்தான். அப்போ சூரிய தேவனை எப்படி வழிபடுறது? ஒன்றும் இல்லை, சூரிய தேவனே அல்லது அந்த கிரகமே இப்படி வச்சுக்கோங்க.
உன்னை நான் வணங்குகின்றேன், உன் வருகையை மதிக்கின்றேன், நீ இல்லாமல் உலகம் இல்லை. இந்த மூணு வார்த்தை தான் நீங்கள் சொல்லணும். இப்படி சொல்லுங்க. புகழ், எந்த துறையில் நீங்கள் ஆசைப்பட்டு உங்களுடைய முயற்சி எதுக்குள்ளே இருக்கோ அதில் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெருமை வந்து சேரும். இது பரிகாரம் இல்லை, ஒரு பழக்கம். தினமும் ஒரு பழக்கமாக வச்சுக்கங்க மீனராசி அன்புள்ளங்களே. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மூன்று விஷயங்களுக்காக நீங்கள் சங்கடத்தை சந்திக்க வேண்டியதில்லை. மற்ற கடமை நீங்கள் தினமும் நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ, என்ன வேலைக்கு போகிறீங்களோ அதையும் நீங்கள் செய்யுங்க. ஆனால் அது கூட சேர்ந்து இந்த பழக்கத்தையும் வைத்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் குடும்ப சிக்கல் இருக்காது, நிச்சயமாக பணத்தடை இருக்காது. அதே போல் நினைக்கின்ற ஆசையும் நிறைவேறும். இந்த பழக்கத்தை வச்சுட்டு உங்கள் வாழ்க்கையில் வளமோடு வாழுங்கள் என்று இந்த நேரத்தில் சொல்லி, மீனராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு திரும்பவும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை வந்து சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.